அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் மேற்கோள்களில் ஒரு ஐம்பது கேள்விகள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, முத்துப்படுப்பில் கொற்கை மூன்றுரை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? முத்துப்படுப்பில் கொற்கை மூன்றுரை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் இருக்கு. நற்றிணை, புறநானூறு, நாலடியார், கலித்தொகை. இரண்டாவது கேள்வி, கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு, நாலடியார், கலித்தொகை, நற்றிணை. இதுல எது ஆன்சர் அப்படின்றத எழுதணும். மூன்றாவது கேள்வி பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கொஞ்சும் என்ற வரிகள் இயற்றியவர் யார்? காளமேக புலவர், திரிகூட ராசப்ப கவிராயர், தாராபாரதி, பாரதியார். நான்காவது கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் அவர்களை பாராட்டியவர் யார்? பெரியார், காமராஜர், அறிஞர் அண்ணா, உவேசா. ஐந்தாவது கேள்வி, அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார்கள் என்று கூறியவர் யார்? நாலு ஆப்ஷன், பெரியார், காமராஜர், அறிஞர் அண்ணா, உவேசா. ஆறாவது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர்? கணியன் பூங்குன்றனார், கண்ணதாசன், ஔவையார், திருவள்ளுவர். ஏழாவது கேள்வி, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பா என்று கூறியவர் யார்? சுரதா, பாரதியார், பாரதிதாசன், உவேசா. எட்டு, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனவே தப்புன பலவே என்று கூறும் நூல். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனவே தப்புன பலவே என்று கூறும் நூல். புறநானூறு, நாலடியார், கலித்தொகை, அகநானூறு. ஒன்பதாவது கேள்வி, அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்கூழ் சிறு காலைசை என்ற வரிகள் இயற்றியவர் யார்? பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், முனைப்பாடியார், பேயாழ்வார். பத்தாவது கேள்வி, வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக யார் இயற்றிய வரிகள்? பொய்கையார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், சுந்தரர். பதினோராவது கேள்வி, அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகி இது யார் இயற்றிய வரிகள்? அதே சேம் ஆப்ஷன் தான். ஆப்ஷன்ல நீங்க எது ஆன்சர்ன்றதை எடுத்து எழுதுங்க. பன்னெண்டு, கயலை என்னும் வடமடைக்கு தெற்கு மலை அம்மே கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே என்ற வரிகளை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர், திருஞான சம்பந்தர். பதிமூன்று, உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கரிநாளை யான் வேண்டேன் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். பதினான்கு, நுண்குழி நுண் துளி தூங்கும் குற்றாலம் என்ற குற்றாலத்தை சிறப்பித்து பாடியவர் யார்? இது அடிக்கடி நிறைய கொஷின்ஸை கேட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர். பதினைந்தாவது கேள்வி, பூமாது இருந்தன் புவிமாது இருந்தன் இருந்தன் இப்பூதளத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலருக்கு என்ற வரிகளை இயற்றியவர் திருநாவுக்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நமச்சிவாய புலவர், சுந்தரர். பதினாறு, திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலி உரை செல்வர்தாமே என்ற வரிகளை இயற்றியவர். திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலி உரை செல்வர்தாமே என்ற வரிகளை இயற்றியவர் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். பதினேன்கு பதினேழாவது கேள்வி, பொதியலாயினும் இமயமாயினும் பதியெழு அறியா பழங்குடி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர், இளங்கோவடிகள், குமரகுருபரர், சுந்தரர். பதினெட்டு, ஒன்றாகு மூன்றிலோ இல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் இது. ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பழமொழி நானூறு, நாலடியார். பத்தொன்பது, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு, பரிபாடல், புறநானூறு, பதிற்று பத்து. இருபதாவது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை, மணிமேகலை, புறநானூறு, பதிற்று பத்து. இருபத்தி ஒன்று, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன, ரெண்டு டிஃப்ரென்ஸ் பாருங்க. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படின்றது ஒரு வரி, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்றது வரி. ஸோ இது ரெண்டு இதுல என்ன என்ன ஆன்சர் அப்படின்றத இந்த நாலு ஆப்ஷன்ல நீங்க எடுத்து எழுதுங்க. இருபத்தி இரண்டு, பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். பாடியவர் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் சுரதா. ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்கணும், ஆனா தமிழர்கள் கட்டிய கப்பலை ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் நம்ம பழுது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கட்டுறோம் அப்படின்றத நம்ம அந்த ஒரு ஸ்ட்ராங்கான கப்பல் அப்படின்றத தமிழ்நாடு தான், தமிழர்கள் தான் ஒரு சிறப்பான கப்பல்களை கட்டினாங்க அப்படின்றத நம்ம அதில் பார்க்கிறோம். அதை சொன்னது யார் அப்படின்றத நம்ம இந்த ஆப்ஷன்ல எடுத்து நீங்கள் எழுத வேண்டும். Caldwell, V O C, Walker, G U Pope, இது யார் சொன்னாங்க அப்படின்றத எழுதுங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஊட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. நளியிரு முன்னீர் நாவாய் ஊட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. இந்த வரிகளுமே அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் தான். ஸோ இது எந்த நூல்ல இருக்குது? புறநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து, முல்லைப்பாட்டு. இருபத்தி ஐந்து, களம் தந்த பொற்பரிசம் களித்தோன் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நாலு ஆப்ஷன் இருக்கு. அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், பதிற்று பத்து. இருபத்தி ஆறாவது கேள்வி, களம் செய் கம்மியர் வருகன கூவி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? களம் செய் கம்மியர் வருகன கூவி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, அகநானூறு. ஸோ இது எந்த நூல் என்று எடுத்து எழுதவும். நிறைய நூல்கள் இருக்குது, அதனால கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி நூல்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நான் இதை எப்படி மெமரியில் வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் யோசித்தீங்கன்னா, நீங்கள் இந்த மேக்ஸ்லாம் ஃபார்முலாலாம் டெய்லி படிக்க சொல்லுவாங்க. ஸ்கூல் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸ் மிஸ் தனியாக ஒரு நோட் எழுதி நீங்கள் அதில் வந்து மேக்ஸ் ஃபார்முலாவை எழுதி டெய்லி ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முக்கியமான பாடல் வரிகளை நீங்கள் தனியாக எழுதி அதை டெய்லி ஒரு தடவை நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் படித்தாலும் சரி, நீங்கள் அதை ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த எந்த பாடல்ன்றது ஈஸியாக உங்களுக்கு விஷுவலாக உள்ளே போகிறதுனால மெமரியில் போய் ஸ்டோர் ஆகிடும். நீங்கள் படிக்கும்போது அது உங்களுக்கு விஷுவலாக போயிடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் அது ஸ்டோர் ஆகிடும். ஒருவேளை உங்களுக்கு மறந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஆப்ஷனை வச்சு ஈஸியாக அடிச்சிடலாம். அதனால் முக்கியமான வரிகள் அல்லது இது இம்பார்ட்டன்ஸ்னு உங்களுக்கு தோன்ற வரிகள் எல்லாம் நீங்கள் எழுதி தனியாக ஒரு நோட்டில் நீங்கள் வந்து இந்த வரிகளை எழுதிட்டு எந்த வரிகள் என்ன நூல் அப்படின்றத எழுதிட்டு டெய்லி ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சியோட மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமை கிளியர் பண்ணுறதோட மிகப்பெரிய ஒரு வெற்றின்றது அடிக்கடி ரிவிஷன் பண்ணுறது தான். எவ்வளவு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு அது ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிருக்கும், ஈஸியாக உங்களால் எழுத முடியும். நீங்கள் படிச்சுட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இப்போ நேற்று ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வேறு சப்ஜெக்ட் படிக்கும்போது நேற்று படித்த சப்ஜெக்டை ஒரு டைம் கோ த்ரூ பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் படிக்க வேண்டியதை படிங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிவிஷன் ஆகும். நாளைக்கு படிக்கும்போது டூ டேஸ் படித்ததையும் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கே படிக்கலாம். சும்மா ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆப்ஷனில் அது வந்துகிட்டே இருக்கும். அதனால் அப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ வரிகள் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டிப்ஸ் சொல்கிறேன். அல்லது உங்களுக்கு எப்படி மெமரியில் நிற்குமோ அந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இருபத்தி ஏழாவது கேள்வி, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கம் பெருங்கழி வங்கம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். அகநானூறு, பரிபாடல், கலித்தொகை, பதிற்று பத்து. இருபத்தி எட்டு, உலகு கிளர்ந்தென்ன உருகழு வங்கம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். அகநானூறு, பரிபாடல், கலித்தொகை, பதிற்று பத்து. இருபத்தி ஒன்பது, கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. ஸோ இதில் வந்து நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஐங்குறுநூறு, திருக்குறள், கலித்தொகை, பதிற்று பத்து. அடுத்து இரு முப்பதாவது கேள்வி, உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் த கரையும் துறை எனும் வரிகளை இடம்பெற்றுள்ள நூல். உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்றது ஆப்ஷன் பாருங்க. ஆசிரியர் வந்து ஆக்சுவலாக இது நூலில் எழுதியவர் யார் அப்படின்றது தான். ஸோ இது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார், கூடலூர் கிழார், தொண்டைமான் இளந்திரையன், மருதன் இளநாகனார். முப்பத்தி ஓராவது கேள்வி, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் பாலகங்காதர திலகர், பாரதியார், பாரதிதாசன், வ உ சி. முப்பத்தி ரெண்டு, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? பாரதியார், பெரியார், பெருஞ்சித்திரனார், பாரதிதாசன். முப்பத்தி மூன்று, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகதரித்த குரல் என்று கூறியவர் பாரதியார், ப பெரியார், பெருஞ்சித்திரனார், ஔவையார். ஆப்ஷன் இருக்கு, நீங்க இது கரெக்டான ஆன்சர்னு எடுத்து எழுதுங்க. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என்ற வரிகளை இயற்றியவர் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் கண்ணதாசன். முப்பத்தி ஐந்து, எளிய நடையில் தமிழ் நூல்கள் இயற்றல வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று கூறியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், பெரியார், தாராபாரதி. முப்பத்தி ஆறு, ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? குமரகுருபரர், உடுமலை நாராயணகவி, மருதன் இளநாகனார், கூடலூர் கிழார். முப்பத்தி ஏழு, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நாலு எதுன்றதை எழுதுங்க.
முப்பத்தி எட்டு, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், கண்ணதாசன் பாடல்கள். முப்பத்தி ஒன்பது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது எனும் பாடலை இயற்றியவர் அறிஞர் அண்ணா, வாணிதாசன், பாரதியார், ராமலிங்கனார். நாற்பதாவது கேள்வி, அருள்நெறி அறிவை திரளாகும் அதுவே தமிழன் குரலாகும் எனும் வரிகளை இயற்றியவர் அறிஞர் அண்ணா, வாணிதாசன், பாரதியார், ராமலிங்கனார். நாற்பத்தி ஒன்று, மாரியொன்று வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு எனும் வரிகளை இயற்றியவர் கணியன் பூங்குன்றனார், மூன்றுரை அரையனார், பாரதியார், தாராபாரதி. நாற்பத்தி ரெண்டு பாருங்க, மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று அணைகட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. மறுபடியும் வாசிக்கிறேன். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று அணைகட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள. மாடு கட்டி போரடிச்சா பத்தாது, அதனால அதை அணைகட்டி போரடிக்கணும் அப்படின்றத ஆஹ் ஒரு நூல்ல தென்மதுரை அப்படின்ற மதுரையுடைய அந்த சிறப்பை வந்துட்டு ஆஹ் சில வரிகள்ல சில நூல்கள் சொல்லுது. அது எந்த நூல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆஹ் எந்த விதமான பாடல்கள், யார் இதை பாடியிருக்கிறா? நாட்டுப்புற பாடலா, பாரதிதாசன் கவிதைகளா, நாமக்கல் கவிஞர் பாடல்களா, கண்ணதாசனா? இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து எழுதுங்க. அடுத்து நாற்பத்தி மூன்று, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்று தேகுறி தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுது எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. முக்கூடற்பள்ளு, கலிங்கத்துப்பரணி, தூதி இலக்கியம், முத்தொள்ளாயிரம். அடுத்து நாற்பத்தி நான்கு, இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை இருவட்டியின் வரிகளை இயற்றியவர் ஆழ்வார் பூதத்தாழ்வார், முனைப்பாடியார், பேயாழ்வார். நாற்பத்தி ஐந்து, பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம் நயனுடையான் கண் படினும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறுநூறு, திருக்குறள், கலித்தொகை, பதிற்று பத்து. நாற்பத்தி ஆறு, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை யவனம் என்று கூறியவர் யார்? ஔவையார், வைரமுத்து, கண்ணதாசன், கபிலர். அதுக்கு அடுத்தது நாற்பத்தி ஏழு, பழமையான மொழிகளிலே ஒன்றை தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன் என்று கூறியவர் பெரியார், காமராஜர், அறிஞர் அண்ணா, காயிதே மில்லத். நாற்பத்தி எட்டு, பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங் கலங்கும் என்று பாடியவர் யார்? சுரதா, கண்ணதாசன், பாரதியார், தாராபாரதி. நாற்பத்தி ஒன்பது, ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதி என்று சொன்னது யார்? சுரதா, கண்ணதாசன், பாரதியார், பாரதிதாசன். ஃபைனலா ஐம்பதாவது கேள்வி, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில வைத்து கருதப்படக்கூடிய மொழி அப்படின்னு சொன்னது யார்? அதாவது பேசுறதும் செவிகள்ல கேட்கறது மட்டும்தான் உண்மையான மொழி, எழுதுறதும் படிக்கிறதும் அடுத்த ஸ்டெப்ல வைக்க வைத்து கருதப்படக்கூடிய மொழி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவா ச அகத்தியலிங்கம், பாரதியார், ராமலிங்கனார். ஸோ மொத்தம் இந்த வீடியோல நம்ம ஐம்பது கேள்விகள் பார்த்துருக்கிறோம். இது ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய சில முக்கியமான மேற்கோள்களை பேஸ் பண்ணி நம்ம இந்த கொஷின்ஸ் எடுத்திருக்கிறோம். ஸோ ஐம்பது கேள்விகள் இருக்குது. உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் வந்து கொஷின் டிஸ்கிரிப்ஷன் கீழே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதை கோத்ரூ பண்ணிக்கோங்க. டெஸ்ட் எழுத முடியறவங்க நீங்கள் அதை எழுதி பாருங்கள். உங்களுக்கு அடுத்து இன்னைக்கு ஈவினிங்லேயே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் ஆன்சர் எழுதுறதுக்கு டைம் கொடுக்கறதுக்காக தான் அந்த ஒரு ஈவினிங்கில் அதை அப்லோட் பண்ணுறோம். Thank you so much for வாட்சிங். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில்.